இந்த மரத்துடைய ஏஜ் ஒரு பதினேழு டு பதினெட்டு வருஷம் மரம் தான். அதிக உழுதாலே மரம் எல்லாம் தலை சிரித்து மட்டையில எல்லாம் எரியும். அங்க பாருங்க, எரிஞ்சது மாதிரி நிக்குதா?
ம்.
ரகத்தினால ஏதோ உங்களுக்கு ஓரளவு காய்கள் சின்ன சின்னதா காய்ச்சிக்கிட்டு இருக்கு.
ம்.
மொத்தத்துல இது வந்து டோட்டலி பராமரிப்பு முறை தவறு. அப்ப இனி நீங்க அதிக உழவு கொடுக்க கூடாது.
ம்.
காயணும் பாயணும்.
ம்.
இதே மாதிரிப்பட்ட மரங்களுக்கு நீங்க மரத்தை களை எடுக்கணும். மேலே ஏறி மரத்தை சுத்தம் பண்ணி அந்த வேஸ்ட் பாலை, காஞ்ச பாலை இதெல்லாத்தையும் எடுத்து மட்டை இடுக்குகள்ல ஒரு கிலோ சாம்பல், மரத்தை சுத்தம் பண்ணும்போது மட்டை எடுக்கிறதுல ஒரு கிலோ சாம்பல், ஒரு கிலோ அங்குசம், பத்து கிராம் பெருங்காயம்.
ம். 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 ம்.
ஏறும் போது கவனமா ஏறணும். ஏன்னா மட்டைகள் வந்து உங்களுக்கு ஒரு பிடிமானத்தோட மரம் வந்து ஆரோக்கியமா இல்ல, காயெல்லாம் சிரித்திருச்சு, மட்டை
இல்ல. ம். ம்.
எல்லா மட்டையிலும் போடணுமா?
சிரித்திருச்சு. ஆமா, மேல உள்ள எல்லா மட்டை எடுக்க குருத்து முதல்.
எல்லா மட்டை
அது உங்களுக்கு நாம பசுமை பூமியை தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னா மரத்தை களை எடுக்கிறது, அந்த உப்பு போடுறது, இதெல்லாமே அவங்க சரி பண்ணி
என்ன கிடைக்கல. ம். ம். ம்.
அவங்களே எல்லாம் பண்ணிடுவாங்க.
ம் பண்ணி கொடுத்துருவாங்க. உங்க மரங்கள் இந்த அளவுக்கு கெட்டு போனதுக்கு காரணம் அதிக உழவும் அதிக தண்ணியும் தான்.
ம்.